கோடை வெப்பத்தை தவிர்க்க தண்டையார்பேட்டையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy உத்தரவை ஏற்று கோடைக்கால வெப்பத்தை தணிக்க தண்டையார்பேட்டை RK நகர் 42வது மத்திய வட்டத்தில் RK நகர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சீனிவாச பாலாஜி தலைமையில் வட்ட செயலாளர் சீனிவாசன் முன்னிலையில் TH road பகுதியில் மண் பானைகளால் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh ribbon வெட்டி திறந்து வைத்தார். அப்போது பொதுமக்கள் மற்றும் பஸ் பயணிகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நீர்மோர், ரோஸ்மில்க், நன்னாரி, பழ சர்பத்துகளுடன் வெள்ளரி, தர்பூசணி, இளநீர் ஆகியவற்றை வழங்கினார். இதில் பாலமுருகன், லயனி சண்முக விநாயகம், ஹரிதாஸ், முனுசாமி, நாகூர் மீரான், மகேஷ்குமார், சந்திரசேகர், குட்டி, பெருமாள், chennai P Ganesan, Krishna, Ramesh Raja, Prashanth, Duraibabu, Ravi, Vignesh, மோகன், யுவராஜ், மகாராணி, மாரி, பெரியசாமி, சிவாஜி, கன்னியப்பன், விஸ்வநாதன், பரமேஸ்வரி, சாந்தி, மும்தாஜ், பாலசுப்ரமணியம், பெரியசாமி, ஆட்டோ ராஜசேகர், சென்னியப்பன், தமிழரசி, சீனிவாசன், அப்பு, அழகேசன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.